வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். கடந்த குரோதி வருடம் முடிஞ்சு இப்போ புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா விசுவா வசு அப்படின்ற வருடம் பிறக்கப்படுது. அந்த விசுவா வசு வருடத்துடைய முதல் மாதம்தான் இந்த சித்திரை மாதம். சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. புது வருஷம் பிறந்திருக்குது இல்லையா, அந்த புது வருஷம் பிறந்தா ஏதோ நல்ல மாற்றமாவது கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் இருந்தாலும் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு டபுள் மடங்கு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சனி பகவான் பிடிச்சி விரைய சனியில் ரெண்டரை வருஷம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வேற சனி பகவான் வேற பயிற்சியாகிருக்கிறாரு, இதுலேயும் ஜென்மத்தில் வேற வந்து உக்காந்துருக்கிறாரு. இன்னும் என்னென்ன பண்ண போகிறாரோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்தாலும் இந்த சித்திரை மாதம் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு நம்ம அதை தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம், நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த வருடம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காலச்சக்கரத்தின் பன்னெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. இதில் மறைவு ராசின்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. பன்னெண்டாம் இடம்ன்றது மறைவு ராசின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த மீன ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி குரு தான். இந்த உடைய குருவுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கு மீன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சனி பெயர்ச்சி முதல்ல நல்லா இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஜென்மச்சனியே வந்து உட்காந்துட்டாரு. கவனம் தேவை. தொழிலில் கவனமாக வேலை செய்யணும், வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், குடும்பத்துக்குள்ளார பேச்சு குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் செயல்பாடு கரெக்டாக இருக்கணும். தேவையில்லாத வாதங்கள் கண்டிப்பாக அதை பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா சனி பகவானுடைய வேலையே என்னென்னா சண்டை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்குறது, கடனாளி ஆக்கிறது, உடல் உபாதிகளை கொடுக்கறது, நோய் நொடிகளை கொடுக்கறது, தேவையில்லாத கட்டன்றது, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது, இது எல்லாமே சனியுடைய வேலை தான். அப்போ இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு மார்ச் அதாவதுன்றது இருபத்தி ஒன்பதாம் தேதி, சரிங்களா? கிட்டத்தட்ட இந்த சனி பெயர்ச்சி அடைஞ்ச காலம் உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா ஜென்மச்சனியாக உட்காந்துருக்கிறாருல்ல, அதனால் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? திருநள்ளாறு போய் உங்களோட பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு, அதாவது ஒரு கருப்பு துண்டு கட்டி குளிச்சு விட்டுட்டு வீட்டுக்கு வந்து நவகிரக பரிகாரம் பண்ணுங்க. எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வைக்கிறது, எச்சுப்படாத சாதம் காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது, அதாவதுன்றதை பார்த்தா நவகிரகத்தை சுற்றுறது, எள் தீபம் விளக்கு போடுறது, இந்த மாதிரி கண்டிப்பாக செய்கிறது நல்லது. ஏன்னா சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இல்லை. கிட்டத்தட்ட இந்த ஜென்மச்சனி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்குமே இந்த ஜென்மச்சனி சனி பகவான் உங்கள் வீட்டில் தான் இருப்பார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அடுத்தது குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சின்றது வந்து இப்போ உங்களுக்கு குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. இப்போ அடுத்தது நாலாம் இடத்துக்கு மாற போகிறார். மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் நாலாம் இடத்துக்கு சுகஸ்தான குருவாக போக போகிறாரு. அப்படின்னா இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அப்போ அந்த குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார். எப்பயுமே குரு பகவான் உங்கள் வீட்டுக்கு அதிபதி இல்லையா, அதனால் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பார். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி தானே குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஓரளவுக்கு வழிவகுத்துக்கிட்டே இருப்பார். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இன்னை வரைக்குமே உங்களோட காலம் விரைச்சனியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் கிட்டத்தட்ட ஒன்று ஒரு மாதம் அந்த குருவுடைய அதாவது சப்போர்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் பெருசாக ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஓரளவுக்கு வர்றது அந்த கம் அந்த கமிட்மெண்ட் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க, பயப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி சுத்தமாகவே நல்லா இல்லை. அதனால் ராகு கேது பயிற்சின்றது நூற்றுக்கு முப்பது சதவீதம் கூட உங்களுக்கு வேலை செய்யலை. அப்போ உங்களுக்கு வந்து சனி பயிற்சி நல்லா இல்லை, குரு பயிற்சி நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை. இப்படி இருக்கும்போது மாத பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேச ராசியில் சூரிய பகவான் இருக்கிறார். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேச ராசியில் இருக்கிறாரு. அப்போ சூரியன் மேச ராசியில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கிறார், குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார், தனஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா படிப்பு இந்த மாதம் நல்லாவே இருக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்லை.
ஏன்னா சூரியன் தான் மாத கிரகம். அந்த மாத கிரகம் சூரிய பகவான் எந்த இடத்துல உட்காராரோ அந்த பலனை மட்டும்தான் கொடுப்பார். அப்போ ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார் இல்லையா, குடும்பத்தில் இருந்த ஓரளவுக்கு இந்த சங்கடங்கள் கொஞ்சம் சரியாகும், பண கஷ்டம் கொஞ்சம் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும், படிப்பு மெயினாக நல்லாயிருக்கும். அதனால் சூரியன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? மூணாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல தெம்பு தைரியம் கொஞ்சம் யோசனைகள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது செவ்வாய் பகவான் வந்து கடகராசியில் அன்றைக்கி வந்து சந்திரனுடைய வீட்டில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால ஏதாவது உறவுகளுக்குள்ளார ஏதாவது கமிட்மெண்ட் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து முடிஞ்சால் அது சால்வ் பண்ணிக்கோங்க. பணம் பரிமாற்றங்கள் வாங்கியிருக்கிறோம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா அது கொஞ்சம் சங்கடத்தில் போய் முடியும். அதே மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத குழப்பங்கள் வரும். அதே சமயத்தில் வந்து நம்மளுடைய பேச்சு கம்மி பண்ணிக்கிட்டால் நம்ம மனைவி, மக்கள், குடும்பம், தாய் தந்தை, அண்ணன் தம்பிகளுக்குள்ளார கண்டிப்பாக அந்த விரிசல் வராது, கொஞ்சம் தேவையில்லாத சிரமங்கள் வராது. அதனால் இந்த மாதம் ஏதாவது கொஞ்சம் கமிட்மெண்ட் இருக்குதா அது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அண்ணன் தம்பி குடும்பத்துக்குள்ளார சொல்கிறேன், இல்லைன்னா தேவையில்லாத சங்கடங்கள் பண ரீதியாக கண்டிப்பாக வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா இப்போ நான்கு கிரகங்கள் இருக்குது. நான்கு கிரகம் அப்படின்னா அதாவது முதல்ல ராகு பகவான் ஜென்ம ராகுவாக இருக்கிறார் உங்களுக்கு. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்கள் ராசியில் தானே இப்போ இருக்கிறாரு. ஜென்ம ராகு, காலை சுற்றிக்கிட்டு இருக்கிற பாம்பு மாதிரி. கிட்டத்தட்ட உங்களுக்கு வைகாசி மாதம் நாலாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு இந்த ராகு மாறுறாரு. அப்போ உங்களுக்கு வந்து எங்கே போகிறாரு? அடுத்தது மீன ராசிக்கு போகிறாரு, கும்பராசிக்கு போகிறாரு. அப்படி போகும்போது உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போவார். எப்பயுமே ராகு ரிபேஸில் தான் சுற்றுவார். அப்படி பார்த்தீங்கன்னா ஜென்ம ராகு நல்லது இல்லை, ஒன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். அதனால் நூறு சதவீதம் ராகு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் சிரமங்கள் கொடுத்துட்ருப்பார். இடம் பிரச்சனை, அதாவது சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பண பிரச்சனை இருந்தது அப்படின்னா கொஞ்சம் குழப்பங்களாகவே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வைகாசி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் இடம் பிரச்சனை இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அவர் கூட சனி பகவான் உட்காந்ததுனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் காகத்துக்கு, ஏன்னா சனி பகவானுடைய ஒரு க ஜீவன் வந்து காகம்தான். அதனால் காகத்துக்கு சாதம் வைக்கிறது, அதாவது சனிக்கிழமை கண்டா எள்ளும் சோறு பிசைஞ்சு வச்சுட்டு வந்தீங்கன்னா ஏதோ தலைக்கு வர பாரம் தலைப்பா கூட போகும்பாங்க, அது பார்த்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் நேரம் தாய்க்கு, ம அதாவது மனைவிக்கு, பெண் பிள்ளைகளுக்கு, ஏன்னா சுக்கிரன்னு சொன்னால் ஒரு பெண் கிரகம், அதனால் பார்த்தீங்கன்னா மனைவின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பெண் கிரகம் அவங்களுக்கு நல்லா இருக்குது, உங்களால் அவங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். எப்படின்னா நீங்கள் வந்து சிரமத்துக்கு ஆளாக்கிட்டாலும் அவங்களுக்கு நல்லதை தான் கொடுத்துட்ருப்பீங்க.
அதாவது புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவ்வளோதான். நீங்கள் என்ன தான் நல்லதை பண்ணாலும் அவங்க மனசுக்குள்ளார ஒரு கேள்வி உங்களை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து உச்சமடைஞ்ச காலகட்டம் உங்க வந்து உங்களால் மற்றவங்களுக்கு பரவாயில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி புதன் பகவான் இப்போ அவரும் பார்த்துட்டிங்கன்னா கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகனும் அவரும் இப்போ வந்து கரெக்டாக உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஜென்மத்தில் புதன் இருக்கும்போது உங்களோட இப்போ எந்த யோசனை வந்தாலும் அது செயலுக்கு வராது. ஏன்னா ஜென்மத்தில் புதன் வந்து உட்காரும்போது குழப்பங்கள் தான் அதிகமாக இருக்கும். நம்ம நினைப்போம், அது செயல்படுத்த முடியாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி பார்த்திங்கன்னா இந்த சித்திரை இருபத்தி நாலாம் தேதி இன்றைக்கி புதன் பகவான் வந்து அதாவது வந்து மேச ராசிக்கு போயிடுவார். மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு போயிடுவார். அப்போ மேச ராசிக்கு போயிட்டாருன்னா அப்போ சூரியனும் கரெக்டாக புதனும் ஒன்றா சேரும்போது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அப்போ ஏற்படும் போது இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க, ரெண்டாவது இந்த காவல்துறை, ரெண்டாவது அதே மாதிரி இந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. உதவி நம்ம வந்து எப்படி சொல்கிறோன்னா, ஒருத்தருக்கு குருவாக இருந்து சொல்கிறவங்களுக்கு, அடுத்தவங்களுக்கு ஒருத்தருக்கு உதவி செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பணிவிடை, மற்றவங்களுக்காக வேண்டி நம்ம வேலை செய்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுங்க. சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் பொழுது அப்போ உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். சில ஒரு உறவுகள் உங்களை தேடி வருவோம். பிரிஞ்சவங்க ஒன்றா சேரலாம், இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை யார் வகையில் சப்போர்ட்டு கிடைக்கலாம், யார் ஒருத்தரோட நட்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கலாம். அதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. இருந்தாலும் அதாவது மீன ராசிக்காரங்களுக்கு மனசில் இருக்கிற அந்த அச்சம் பயம் ஒன்றே ஒன்று தான், ஜென்மச்சனி வந்திருக்குது எப்படி இருக்க போகுதோ அப்படின்ற கேள்வி தான். அது தூக்கி ஒரு பக்கம் ஓரமாக வச்சுருங்க. அப்படி பார்த்தா இப்போ நாம் பார்க்குறது மாத பலன் இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும்தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் வந்து பயிற்சி நடந்து முடிகிற வரைக்கும் பார்த்தா இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குன்னா ரெண்டரை வருஷத்துக்கு நம்ம சனி வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படி நம்பி திருநள்ளாறு போயிட்டு வாங்க, திருப்பம் நடக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய வழிபாடு மீனராசிக்காரர்களுக்கு நல்லது. ஏன்னா ஜென்மச்சனி பிடிக்கும்போது குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஏதோ தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போகும்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அசையும் சொத்து, அதாவது வேண்டாம், அசையா சொத்துக்கள் எதாக இருந்தாலும் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுபோல் காணொலிகள் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குறோம்னாலும் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.